Hello friends, நான் உங்கள் Mr.Crazyfer. நாம இன்னைக்கு Irfan's view சமீபத்தில் வெளியிட்ட வீடியோ பற்றி தான் ரிவ்யூ பண்ண போறோம். இந்த வீடியோவை இப்பதான் பார்த்தேன். பார்த்த உடனே ஷாக் ஆகி தான் இத உடனே ரிவ்யூ பண்றேன். இவர் சமீபத்துல ஜெண்டர் ரிவீல் பார்ட்டின்னு ஒரு வீடியோ பதிவிட்டிருக்காரு. அதாவது அவங்களுக்கு பிறக்க போற குழந்தை ஆனா பெண்ணா என்று தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு பார்ட்டியா. இந்த வீடியோவை பார்த்த உடனே என்னடா பண்றீங்க என்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி எந்த ஒரு ஹாஸ்பிட்டல்ஸ்லயும் அந்த குழந்தை ஆனா பெண்ணா என்று டாக்டர்ஸ் யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது சட்டப்படி குற்றம், அது தண்டனைக்குரியது. நீங்க எந்த ஒரு ஹாஸ்பிட்டல் நம்ம விசிட் பண்ணியிருந்தாலும் இத பத்தி ஒரு போர்டு வச்சிருப்பாங்க, அதுல தெளிவா விளக்கி சொல்லியிருப்பாங்க. இது நம் இந்திய நாட்டோட முக்கியமான ஒரு சட்டமும் கூட. ஓ, நம்ம நாட்டுல தானே இதெல்லாம் பார்க்க முடியாது, நாங்க போய் வெளிநாட்டுல போய் பார்த்துட்டு வரோம் என்று நம்முடைய சட்டத்திட்டத்தை கொஞ்சம் கூட மதிக்காம இவர் துபாய்க்கு சென்று தனக்கு பிறக்க போற குழந்தை ஆனா பெண்ணா என்று பார்த்துட்டு வந்து நம்ம ஊர்ல இத பத்தி பார்ட்டி வச்சு ஆனா பெண்ணா என்று கூறியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி அது என்ன குழந்தை என்ன ஜெண்டர்னு தெரிஞ்சு கொள்வதே குற்றம், அது தப்பு. ஆனா இவர் அதை வெளிநாட்டுல போய் தெரிஞ்சுக்கிட்டு இங்க வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு அதை பார்ட்டி பண்றாங்க, அதை வீடியோவும் பதிவிடுறாங்க. இது ஒரு தப்பான முன் உதாரணமாகிறது. ஏன்னா காசு இருக்கிறவன் எதை வேணாலும் பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம் என்ற மாதிரி நம்ம ஊர்ல தானே பண்ண முடியாது, சட்டம் இருக்கு, அதை நாங்க வெளிநாட்டுல பண்ணிட்டு வரோம், அதனால இந்திய சட்டம் அப்ப என்ன பண்ணும், அப்ப எங்களை ஒண்ணும் பண்ண முடியாதானே என்ற மாதிரி நம் நாட்டு சட்டத்திட்டத்தை கொஞ்சம் கூட மதிக்காம வெளிநாட்டுக்கு சென்று தனக்கு பிறக்க போற குழந்தை ஆனா பெண்ணா என்று பார்த்துட்டு அதை சார்ந்து வீடியோ வெளியிட்டு பார்ட்டி பண்ணிருக்காங்க. சில பேர் கண்மூடித்தனமா இவருக்கு சப்போர்ட் பண்றதுனாலதான் இவர் இது மாதிரியான செயல்களை செய்யறாரு. நீங்க இது மாதிரி செய்யறதெல்லாம் உங்களுடைய பகட்டு வாழ்க்கையும் ஆடம்பர வாழ்க்கையையும் தான் காட்டுது. ஆனா இதெல்லாம் நீங்க வீடியோவா வெளியிட்டு அதுலயும் ஒரு வருமானம் ஈட்டுறீங்க. நம்ம நல்லா கவனிச்சோம்னா பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் எல்லாம் அவங்களுக்கு குழந்தை பிறக்கும் பொழுது எதை பற்றியும் ரிவீல் பண்ணாம சத்தமே இல்லாம அவங்களுக்கு குழந்தை பெத்துக்கிறாங்க. அது ரொம்ப பிரைவேட்டான விஷயம், அது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை சேர்ந்தது. ஆனா இது மாதிரி சில யூடியூபர்ஸ் எல்லாம் அவங்க லவ் பண்ணது, கல்யாணம் பண்ணது, அப்புறம் பிரெக்னன்சி, அப்புறம் பிரெக்னன்சியை ரிவீல் பண்றேன், பேபியை ரிவீல் பண்றேன், பேபி ஜெண்டரை ரிவீல் பண்றேன் என்று நமக்கு கொஞ்சம் கூட சம்பந்தமில்லாதவற்றை தான் காட்டுறாங்க.
இது அவருடைய பொறுப்பற்ற தன்மையையும் எதை போட்டாலும் பார்ப்பாங்க என்ற மாதிரி தான் அவங்களுடைய ஆட்டிடியூட் இருக்கு. நானே சொல்றேன், இர்ஃபான் வியூஸ்லாம் ஆரம்பத்துல நல்லா இருந்துச்சு. அவர் நேர்மையான ஃபுட் ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருந்தாரு, அதை யதார்த்தமாகவும் இருந்துச்சு. ஆனா இப்ப போடுற அவருடைய வீடியோக்கெல்லாம் பாருங்களேன், ரொம்ப ஆடம்பரமான வீடியோக்களும் அவருடைய சொகுசு வாழ்க்கையும் தான் இப்ப நிறைய வீடியோக்கள்ல பதிவிடுறாரு. அதே மாதிரி இப்ப அவர் பதிவிட்டிருக்கிற ஜெனரல் ரிவீல் பார்ட்டி என்பது இவருடைய பொறுப்பற்ற தன்மையையும், இந்தியாவில தானே இதுக்கு சட்டம் இருக்கு, வெளிநாட்டுல கிடையாது என்று அவர் நடந்துக்கிறாரு. அவர் ஒரு இந்திய குடிமகன் என்பதை அவர் ஒரு இந்திய குடிமகன் என்பதை மறந்துட்டு தான் அடுத்த நாட்டுக்கு சென்று இதெல்லாம் பண்ணிட்டு வராரு. எனவே கொஞ்சமாவது சமூக பொறுப்போடு நடந்துக்குங்க. நம்முடைய நாட்டு சட்டங்களுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கு. நாம் ஒவ்வொருவரும் அதை மதிச்சே ஆகணும். நீங்க இதை எங்க பண்ணாலும் அது தப்பு தான். அதற்கு ஒரு பார்ட்டி வச்சது அதோட மிகப்பெரிய தப்பு. எனவே பொறுப்பான வீடியோ பதிவிடுங்க. நாமும் பொறுப்பா இருப்போம். இது மாதிரி வீடியோக்களை என்கரேஜ் பண்ணாம இருப்போம். அவங்க எது மாதிரியான வீடியோக்கள் போட்டாலும் அதை நம்ம பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம இது மாதிரி வீடியோக்கள்லாம் பார்த்து சப்போர்ட் பண்றதுனால தான் அவங்க புதுசு புதுசா யோசிச்சு என்னென்னமோ பண்றாங்க. எனவே நாம் பொறுப்பா இருப்போம். இது மாதிரி பொறுப்பற்ற யூடியூபர்களிருந்து நாம் விலகியே இருப்போம். உங்களுக்கு என்னுடைய ஒரு ரெக்வெஸ்ட், நிறைய பேர் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் அடுத்தடுத்த சேனலை ரிவ்யூ பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் சப்போர்ட்டிவாகவும் இருக்கும்.
தேவைக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கிறானுங்க. சுயநலமான உலகங்கிறது சரியா இருக்குது.
பட்டு கையில் இருந்தா காக்கா கூட கடவுள் ஆகும் பூமி, பொல்லாத பூமி.